இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் நடிகர் நாகேஷுக்கு அவருடைய வீட்டில் குண்டுராவ் என்றும் குண்டப்பா என்றும் செல்லமாக பெயரை வச்சிருந்தாங்க.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
நாகேஸ்வரன் என்ற இயற்பெயர் கொண்ட இவரின் ஒல்லியான தேகத்தை பார்த்த பிறகும் கூட குண்டப்பா என்ற பட்ட பெயரை வைத்திருப்பது வேடிக்கையான உண்மைதான். தாராபுரத்தில் பள்ளி படிப்பை முடித்து கோவையில் உள்ள கல்லூரி ஒன்றில் இரண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினேழாம் நாள் இவரின் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக அமைந்தது. வைசூரி என்ற மிக கொடுமையான அம்மை நோய் இவரின் முகத்தில் அடுத்தடுத்து தாக்கி நிரந்தர தழும்புகளை ஏற்படுத்தியது. இந்த நோய் ஏற்படுத்திய வலியால் கல்லூரி படிப்பை பாதியிலேயே விட வேண்டிய நிலைக்கும் தள்ளப்பட்டிருக்காரு. அதன் பிறகு இளம் வயதிலேயே வீட்டை விட்டு வெளியேறிய திரு நாகேஷ் அவர்கள் சென்னையில் மேன்ஷன் என்று சொல்லப்படும் சிறிய அறை ஒன்றை எடுத்து தங்கியிருக்காரு. இவருடன் கவிஞர் வாலியும் இயக்குனர் ஸ்ரீதரும் தங்கியிருந்தார்கள் என்பது ஆச்சரியமான ஒரு உண்மை. வறுமை காரணமாக தனக்கு கிடைத்த அனைத்து வேலைகளையும் செய்திருக்காரு. ஊறுகாய் கம்பெனியில் எடுபிடி வேலை, மில்லில் கூலி வேலை, ஹோட்டலில் சர்வர் வேலை என்று பட்டியல் தொடருது. ஹோட்டலில் சர்வராக பணிபுரிந்த அனுபவம்தான் பின்னாளில் சர்வர் சுந்தரம் என்ற படத்தில் சர்வராக நடித்து புகழ் பெற உதவியதாக குறிப்பு ஒன்றும் உண்டு. நடிப்பில் அதிக ஆர்வம் இருந்த இவரின் முகத்தில் அம்மை தழும்புகள் இருந்ததால் சினிமாவில் வாய்ப்பு கேட்க போன இடங்களிலெல்லாம் ஏராளமான அவமானங்களையும் அனுபவிச்சிருக்காரு. எம்ஜிஆரின் புண்ணியத்தில் நடித்து காட்ட வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்கு. வெறும் ஒன்றரை நிமிடங்கள் மட்டுமே நடித்து காட்டிய நாகேஷுக்கு சிறப்பு விருந்தினராக வந்த எம்ஜிஆர் அவர்கள் வெள்ளிக்கோப்பை ஒன்றை பரிசாக கொடுத்திருக்காரு. அன்று முதல் எம்ஜிஆர் கொடுத்த வெள்ளிக்கோப்பையை தன்னுடைய அங்கீகாரமாக நினைத்து தனது அறையில் பத்திரமாக வச்சிருந்திருக்காரு. திடீரென ஒரு நாள் அது காணாமல் போக தன் அறையில் தங்கியிருந்த நண்பன் பசி தாங்காமல் அதை விற்றுவிட்டார் என்று தெரிய அன்று இரவு முழுவதும் தனியாக அழுததோடு இனி நான் சாகும் வரை எந்த விருதையும் வீட்டில் பார்வைக்கு வைக்க மாட்டேன் என்று சபதம் எடுத்து தான் புகழின் உச்சத்தை தொட்ட போதும் கூட தனது வீட்டின் ஷோகேஸில் தான் வாங்கிய ஷீல்டுகளையோ பதக்கங்களையோ கடைசி வரை வைக்காமலேயே இருந்தார் என்பது விசித்திரமான ஒரு உண்மை. திரு நாகேஷ் ரெஜினா என்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இவர்களுக்கு ஆனந்த் பாபு, ரமேஷ் பாபு, ராஜேஷ் பாபு என்று மூன்று மகன்கள் இருக்காங்க. மூன்று மகன்களும் வெவ்வேறு மதங்களில் திருமணம் செய்து கொண்ட போதும் எம்மதமும் சம்மதம் என்று அனைவருக்குமே ஆசீர்வாதம் பண்ணாரு. சினிமாவில் பிஸியாக இருக்கும் நேரத்தில் திரு நாகேஷுக்கு முதல் குழந்தை பிறந்திருக்கு.
அப்போது தன்னுடைய குழந்தையை பார்க்க போகாமல் நாகேஷ் நடிச்சிட்டே இருந்திருக்காரு. உடன் இருந்தவர்கள் அனைவருமே ஏன் உங்கள் குழந்தையை பார்க்க போகவில்லை என்று கேட்க, அதற்கு என் முகத்தை பாருங்கள், அம்மை தழும்புகளால் எப்படி விகாரமாக இருக்கிறது, இந்த முகத்துடன் போய் பார்த்தால் என்னை பார்க்கும் அந்த குழந்தை பயந்து விடாதா என்று பதில் சொல்லியிருக்காரு. தன் முகத்தை பற்றி அந்த மாபெரும் கலைஞனுக்கு எவ்வளவு வருத்தமும் சோகமும் இருந்திருக்கிறது என்பது இதன் மூலம் நமக்கு தெரியுது. எம்ஜிஆருடன் அதிக படங்களில் காமெடியனாக நடித்த பெருமையை பெற்ற இவர் எம்ஜிஆருடன் நாற்பத்தி நான்கு படங்களில் நடித்து சாதனையும் படைச்சிருக்காரு. பணம் பற்றி கேட்டபோது எவ்வளவு பணம் இருந்தாலும் சாப்பிட ஒரு வயிறுதானே இருக்கிறது என்று சொன்ன எளிமையான மனிதர். டாக்டர் நிர்மலா என்ற நாடகத்தில் தை தண்டபாணி என்ற நோயாளியாக நடித்து அசத்தியதால் தை நாகேஷ் என்ற அடைமொழியும் இருக்கு. நடிகர் நாகேஷ் எப்பொழுதும் குடித்துவிட்டு வருகிறார் என்று நடிகை ஸ்ரீவித்யா எரிச்சலோடு சொன்னபோது ஸ்ரீவித்யாவிற்கு நான் நிறைய குடித்து கொண்டிருக்கிறேன் என்பது வருத்தமாம். நான் நிறைய குடிக்காவிட்டால் எனக்கு அருகிலுள்ள என் உயிர் நண்பர்கள் அதை எடுத்து அதிகமாக குடித்து கெட்டு போய் விடுவார்களே என்று அலட்டாமல் நக்கல் அடிச்சிருக்காரு. பேட்டி என்றாலே ஊரை விட்டே விரட்டி அடிக்கும் நம் கவுண்டமணியை தான் நமக்கு தெரியும். அந்த காலத்திலேயே நடிகர் நாகேஷிடம் யாராவது பேட்டி எடுக்க அனுமதி கேட்டால், பேட்டியா, அப்ப வர வேணாம், வேணும்னா ஒரு ரசிகராவோ நண்பராகவோ வாங்க, உட்லண்ட்ஸ்ல ஃபில்டர் காபி சாப்பிடலாம் என்று ஒலிக்கும் இவருடைய டெலிபோன் குரல் பல நிரூபர்களுக்கு கிளியாகவே இருந்தது. ஆயிரம் திரைப்படங்களுக்கு மேல் நடித்த இந்த மகா கலைஞன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தாராபுரத்தில் உள்ள கொழுஞ்சுவாடி என்ற இடத்தில் கிருஷ்ணராவ் ருக்மணி தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தாரு. பிலிம்ஃபேர் வாழ்நாள் சாதனையாளர் விருது, சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருது, நடிகர் சூடாமணி போன்ற விருதுகளை வென்றுள்ள இவர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது வயதில் காலமானார்.